எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அம்மா அவர்கள் திருமதி எல்ஜி திவ்யதர்ஷினி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த ஐந்தாவது சிறப்பு கருத்தரங்கத்தினை சோசியல் மீடியா வழியாகவும் தொலைக்காட்சி வழியாகவும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து Rajanilai சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவினை மிகவும் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஒரு மிகப்பெரிய கருத்தரங்க வாய்ப்பை உருவாக்கி இதுல எல்லா ஜோதிடர்களுக்கும் வாய்ப்புகளை அள்ளி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்க டைட்டில் அப்படின்னு பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சம் அதனுடைய சிறப்புகள். புஷ்கர நவாம்சம் பத்தின விளக்கங்கள் ஏற்கனவே நிறைய கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்னைக்கு அதை பத்தி நம்ம நிறைய டெப்தா பார்க்க போறோம். பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே எல்லாருக்குமே இந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒண்ணு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. ஒரு கோயிலுக்கு போனா ராசி நட்சத்திரம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு திருமணம் பொருத்தம் காக்கிறதுக்கு நம்ம நட்சத்திர பொருத்தத்தை ரொம்ப முக்கியமா எடுக்கிறோம். அதே மாதிரி ஒரு இறப்பு வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு திதி குறிச்சு கொடுக்கறதுக்காகட்டும் அல்ல திருமண முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கறதுக்காகட்டும் ஒரு நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இன்னைக்கு நட்சத்திரம் என்ன அப்படிங்கறதுதான் முதல் கேள்வியா இருக்கு. ஒரு குழந்தைக்கு ஒரு ஜாதகம், அதாவது சி செக்ஷன் நடக்க போகுது, அந்த குழந்தைக்கு நம்ம இப்போ ஒரு ஜாதகம் கணிச்சு கொடுக்குறோம், ஒரு நேரம் கணிச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல அவங்க பேரண்ட்ஸ் கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா ராசி லக்னம்லாம் அப்புறம் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்க கேட்கறதே என்ன நட்சத்திரம் குறிச்சிருக்கீங்க, நல்ல நட்சத்திரமா குறிச்சு கொடுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் தசா புத்தி அடிப்படையிலையும் சரி, கிரகங்கள் நின்ன வரிசையிலையும் சரி, பல யோகத்தை அது அள்ளி கொடுத்துட்டு இருக்கு. யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல கிரக சேர்க்கைகள் பார்வைகள் மூலியமா நிறைய இருக்கு. இப்ப சசயோகம் சொல்றோம், சிவராஜ யோகம் சொல்றோம், பத்ரா யோகம் சொல்றோம், இன்னும் வந்து குருமங்கள யோகம் சொல்றோம், அடுத்து குருச்சந்திர யோகம் சொல்றோம், அதே கேந்திரத்துல நிற்கும் போது கஜகேஸ்வரி யோகம் சொல்றோம். இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் அது நிக்கக்கூடிய அமைப்புல கேந்திர கோணங்கள்ல நிற்கும் போதோ அல்லது சேர்ந்து நிற்கும் போதோ பலவிதமான யோகங்களை அள்ளி கொடுக்குது. குறிப்பா அது தசாபுத்தி காலங்கள்ல நிறையவே அது மக்கள் ஒரு சாதாரண நிலையில இருக்கிறவங்களை கூட அடுத்த நிலை உயர்வுக்கு மிகப்பெரிய அளவுல கொண்டு வந்துருது. இது கிரக சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, கிரகத்து சேர்க்கையும் தாண்டி இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது அவ்வளோ அழகா வேலை செய்யுது. இன்னைக்கு அன்னைக்கு மகாத்மா காந்தியில இருந்து இன்னைக்கு இருக்க நிறைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், பெரிய பிரமுகர்கள், எழுத்தாளர்கள் ஆகட்டும் அல்லது நடிகர்கள் ஆகட்டும், அரசியல் துறையில இருக்கவங்களாகட்டும், கலைத்துறையில இருக்கிறவங்களாகட்டும், இந்த ஜோதிட துறையிலேயே மிகப்பெரிய லெவல்ல இருக்கிறவங்களாகட்டும், எல்லாருக்குமே இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல வேலை செய்யுது. புஷ்கர நவாம்சம்னு சொல்றீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நார்மலா வான்வெளி மண்டலத்துல நம்ம 360 டிகிரியா 360 டிகிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையா நம்ம கொண்டு வந்து அதை வந்து ஒவ்வொரு ராசிக்கும் 30 30 டிகிரியா பிரிப்போம். மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் 30 30 டிகிரியா பிரிப்போம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனா புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா 120 120 டிகிரியா மூணா பிரிக்கிறது, அப்புறம் 90 90 டிகிரியா பிரிக்கிறது தான் கேந்திர கோணங்கள். இதோடைய அந்த புள்ளியில சென்ற புள்ளியில அமைஞ்ச நட்சத்திர பாதங்கள் தான் புஷ்கர நவாம்சம். இது என்னன்னா அதிக ஒளி வீசக்கூடியதாகவும் தனித்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கிறதுனாலதான் இந்த புஷ்கர நவாம்சத்துல பிறந்தவங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வருது அப்படின்னு சொல்லப்படுது. இத பத்தி இந்த நட்சத்திரங்கள்லாம் என்னென்ன, இது எங்கெங்கெல்லாம் வந்தா நமக்கு நல்லா இருக்கும், சில பேருக்கு புஷ்கர நவாம்சங்கள் இருந்து கூட செயல்படாம போறதுக்கான காரணங்க என்ன அப்படிங்கறத வரிசையா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், எல்லா நட்சத்திரத்துக்குமே புஷ்கர நவாம்சம் வந்துருமா அப்படின்னா கிடையாது. நம்ம இப்ப காலச்சக்கரத்துக்கு முதல் ராசி மேஷம், அதுல எப்படி வந்து கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி பரணின்னு வருதோ அது மாதிரி நம்ம அந்த கிரகங்களுடைய வரிசையை வரிசைப்படுத்திக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது முதல்ல கேது, ரெண்டாவது வந்து சுக்கிரன், மூணாவது சூரியன், நாலாவது சந்திரன், அஞ்சாவது செவ்வாய், ஆறாவது ராகு, ஏழாவது வந்து சனி பகவான், குரு பகவான், எட்டாவது வந்து சனி பகவான், ஒன்பதாவது வந்து புதன் பகவான். இப்படி இருக்கும் பொழுது இதுல எங்கெங்கெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் புஷ்கர நவாம்சம் கிடையாதுன்னு பார்த்தோம்னா 5 1 5 9, 1ங்கிறது கேது, 5ங்கிறது செவ்வாய், 9ங்கிறது புதன் பகவான். இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்களுக்கும் புஷ்கர நவாம்சம் கிடையாது. கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம், செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீஷம் சித்திரை அவிட்டம், நெக்ஸ்ட் புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் ரேவதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி. இந்த 9 நட்சத்திரங்களுக்குமே புஷ்கர நவாம்சம் கிடையாது. மொத்தத்துல கிரகங்கள் அடிப்படையில வர்றது எல்லாமே ராசி கட்டத்தின் அடிப்படையில யோகங்கள் குறிக்கப்படுறது. ஆனா இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது நவாம்ச கட்டத்தினுடைய அடிப்படையில வரக்கூடிய யோகத்தை தான் பேரே புஷ்கர நவாம்சம் அப்படின்னு வச்சிருக்கோம். இப்போ இந்த நட்சத்திரங்கள் மொத்தம் 108 பாதங்கள், அதுல 18 நட்சத்திரங்கள்ல 24 பாதங்கள் மட்டும்தான் புஷ்கர நவாம்சம். இந்த நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா சூரியனுடைய 1ஆம் பாதம் 4ஆம் பாதம் நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்துல வரும். அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இதுடைய 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்துல வரும். அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இது 2ஆம் பாதங்கள் புஷ்கர நவாம்சமா வரும். அடுத்தது சுக்கிரனுடைய 3ஆம் பாவம், அதாவது பரணி, பூரம், பூராடத்துடைய 3ஆம் பாதம் புஷ்கர நவாம்சத்துல வரும். ராகுடைய 4ஆம் பாதம் நட்சத்திரம் மட்டும் புஷ்கர நவாம்சத்துல வரும். ராகுடைய 4ஆம் பாத நட்சத்திரங்களானது திருவாதிரை, சுவாதி, சதயத்துடைய புஷ்கர பாதங்களில் 4வது பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சமாக மீனத்துல விழும்.
அதே மாதிரி சனி பகவானுடைய 2ஆம் பாதம் நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இன்னைக்கு கூட சனி பகவான் உத்திரட்டாதியில போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி உத்திரட்டாதிங்கிற பாதத்துல புஷ்கர நவாம்சத்துல வரும். இந்த குருவோடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா 2 அப்புறம் 4ஆம் பாதங்கள் புஷ்கர நவாம்சத்துல வரும். இது எல்லாமே ராசி கட்டத்துல எங்க இருக்கோ அதுல இருந்து நவாம்ச கட்டத்துக்கு நீங்க ஷிஃப்ட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா இயற்கை சுபர்களான குரு, சுக்கிரன், புதன், அப்புறம் கடக வீடு சந்திரனுடைய வீட்டுல அமையும். இது வந்து இருக்கிறதுலயே இதுல ஏதாவது ஒரு கிரகம் இந்த புஷ்கர நவாம்சத்துல உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த தசா புத்தி வரும்பொழுது நீங்க எவ்வளோ ஏழ்மையில இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பணம், பேர், புகழ், அந்தஸ்து, வீடு, வாசல், சொத்து, மதிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது இப்ப நவாம்சத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால புஷ்கர நவாம்சத்துல இந்த நட்சத்திரங்கள் எங்க வருது அப்படிங்கிறத பார்த்தரலாம். முதல்ல நம்ம சொல்லக்கூடிய குரு அப்புறம் சந்திரன், இந்த நட்சத்திரங்கள் இரண்டுமே, இந்த நட்சத்திர பாதங்கள் இரண்டாம் பாதங்கள் திருவோணம், அஸ்தம், ரோகிணி இரண்டாம் பாதமும், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இரண்டாம் பாதமும் ரிஷபத்துல வரும். அதாவது சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்துல நவாம்சத்துல வரும். அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியோடைய 4ஆம் பாதம் கடகத்துல வரும். இது சந்திரனுடைய ஆட்சி வீடு. அதே மாதிரி புனர்பூசம், பூசம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதியோடைய 2ஆம் பாதங்கள் கன்னியுடைய வீட்லயும், பரணி பூரம் பூராடத்துடைய 3ஆம் பாதம்ங்கிறது சுக்கிரனுடைய மூல திரிகோண வீடான துலாத்திலையும், கிருத்திகை 1ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதம், இது எல்லாமே வந்து குருவுடைய வீட்டுல வீடான தனுசு வீட்லையும் ஆட்சி. அதே மாதிரி கிருத்திகை 4, உத்திரம் 4, உத்திராடம் 4, திருவாதிரை 4, சுவாதி 4, சதயம் 4, இது எல்லாமே மீன வீட்லயும் அமையும். இதுல எது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் ஒரு வீட்டுல புஷ்கர நவாம்சத்துல அமையறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணு. ரோகிணி, அதுவும் குறிப்பா சந்திரன் ரோகிணி 2ல புஷ்கர நவாம்சத்துல அமைஞ்சது அப்படின்னா அது வர்க்கோத்தமமும் ஆகும். இந்த புஷ்கர நவாம்சத்துல அமையக்கூடிய கிரகங்கள் வர்க்கோத்தமம் பெற்றுச்சுன்னா அதோடைய பலமானது 1க்கு 2 மடங்கு ஆயிடும். ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு வரும்போதே ஜாதகர் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு திருமணம் நடக்குது அல்லது அவங்களுக்கு வேற ஏதாவது தேவைகள் இருக்குன்னா அதை கேட்டுட்டு கடைசியா அவங்க அந்த ஜாதகத்தை கையில வாங்குறதுக்கு முன்னாடி கேட்கிற கேள்வி என்னன்னா, இப்படியேதான் நான் இருப்பேனா இல்ல என் நிலைமை மாறுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பா நான் சம்பாதிச்சு மேல வந்துருவேனா? இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த வேலை வாய்ப்பை இழந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் கேட்கறது என்னன்னா, மனசளவுல அவங்க ரொம்ப பொருளாதாரத்துல உடைஞ்சு போய் கேட்கிற கேள்வி, நான் இப்படியே இருப்பேனா இல்ல நான் கண்டிப்பா சம்பாதிச்சு காரு வீடு வாசல்னு வாங்கி எனக்குன்னு ஒரு பேரு புகழ் அடையாளத்தை உருவாக்கிடுவேனாங்கிறது தான் அதிகபட்ச கேள்வியா இருக்கு. என்னுடைய வாடிக்கையாளர்கள் வரும்போது இந்த கேள்வியை கேட்காம 10ல 8 பேர் நகர்றதே இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது ஒரு கிரகம் புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல இருக்கும்போது கண்டிப்பா அவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் வெற்றி பெற்றே தீருவாங்க. குறிப்பா அந்த தசாவோ புத்தியோ நடக்கும் பொழுது அவங்களுக்கு அது வழி விட்டே தீரும். அதாவது ஒரு பெரிய கூட்டத்துக்குள்ள நம்ம போகணும், ஒரு கும்பாபிஷேகம் நடக்கக்குள்ள கூட்டத்துக்குள்ள போகணும்னா அது செல்வாக்கு இருக்கிற ஒருத்தரால ஈஸியா உள்ள போக முடியும். அப்படிப்பட்ட செல்வாக்க கொடுக்கறது தான் இந்த புஷ்கர நவாம்சம். குறிப்பா இதுலயும் பாத்தீங்கன்னா சந்திரன் ரோஹிணியில அமையும் போதும், குரு பகவான் புனர்பூசம் 4ஆம் பாதத்துல வரும் பொழுதும், அடுத்து சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் குரு பகவானோட இதுல ஒண்ணுல, அதாவது தனுசுல 9வது பாதத்துல அமையும் பொழுதும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இதுல இருந்த ஏன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வர்க்கோத்தமம் அடையுது. வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த வர்க்கோத்தமம் வேற, நவாம்சத்துல புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது வேற. இப்போ சர ராசிகள்ல இருக்கக்கூடிய இதுல ஒன்னாம் பாதமும், ஸ்திர ராசிகள்ல இருக்கக்கூடிய இடத்துல 5ஆம் பாதமும், உபய ராசிகள்ல 9ஆம் இடத்துலயும் ஒரு கிரகம் நின்னுச்சுன்னா அது வர்க்கோத்தமம். இதே புஷ்கர நவாம்சம்ங்கிறது இப்ப நம்ம கொடுக்கப்பட்ட நட்சத்திரங்களுடைய பாதம். இதுல குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோகிணிலேயோ ரோகிணி 2லயோ புனர்பூசம் 4லயோ உத்திராடம் 1லயோ சூரியன் குரு பகவான் சந்திரன் அமையும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி கொடுக்குது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கலைத்துறையில இருக்கிறவங்களாகட்டும், இல்ல இப்ப சினிமா துறையில இருந்து அரசியலுக்கு வர்றவங்களாகட்டும், அல்லது மீடியா துறை சார்ந்து இருக்கிறவங்கள பேர் புகழ் எடுத்தவங்களாகட்டும், இந்த புஷ்கர நவாம்சம் கிரக பெருசா கிரக சேர்க்கையினால் அவங்களுக்கு யோகம் வந்ததை கணிக்க முடியல. ஆனா இந்த புஷ்கர நவாம்சங்கிறது அவங்கள எல்லா இடத்துலயும் ஒரு ராஜயோகத்துல நிக்க வைக்குது. பொதுவா நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு நீசம் பெற்ற கிரகம் இந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லிடுவோம், இப்ப வந்து உங்களுக்கு இந்த புதன் நீசமா இருக்கு, இதனால உங்களுக்கு வந்து இந்த தொழில் சரியா இருக்காது, உங்களுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்க மார்க்கெட்டிங் பிசினஸ்ல கொஞ்சம் டல்லா இருக்கும், இந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். பேசும்போது பார்த்து பேசுங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, வீட்டுல குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவோம். ஆனா அந்த இடத்துலதான் நம்ம கவனிக்கணும், அந்த நீசம் பெற்ற கிரகமாவே இருந்தாலும் கூட, ஒரு கெட்ட கிரகமாவே இருந்தாலும் கூட, அது புஷ்கர நவாம்சத்துல அமையும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்யும். அங்க நாம சொல்ற பலன் எல்லாமே நெகட்டிவா சொல்ற பலன் எல்லாமே அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். இந்த புஷ்கர நவாம்சம் எனக்கு இருக்கு, ஆனா எனக்கு எப்ப இது பலன் தர்ற மாதிரியே தெரியலையே அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க லக்னத்துக்கு இந்த புஷ்கர நவாம்சத்துல கிரகங்கள் இருந்தாலும் கூட 6, 8, 12ல இந்த கிரகங்கள் இருந்தா அது பெரிய அளவுல பலன் அளிக்காது. எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்தோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தொந்தரவையும் செஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு யோகத்துக்கு சமமான அவயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுக்கும். ஆனா அதே அளவுக்கு அந்த பலனை அனுபவிக்க விடாம நிறைய பிரச்சனைகளையும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கும். உங்க லக்னத்துக்கு இப்போ ஒன்னாம் லக்ன அதிபதியே புஷ்கர நவாம்சத்துல இருக்காரு, அல்லது லக்னமே உங்களுக்கு புஷ்கர நவாம்சத்துல அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை விட பாக்கியசாலி வேற யாருமே கிடையாது. லக்னம் புஷ்கர நவாம்சத்துல அமையும் போது அழியாத புகழ், பேர் புகழோட தான் அவங்க கடைசி வரைக்கும் வருவாங்க, எந்த தசாபுத்தி நடந்தாலும். அதே ரெண்டாவது பாவத்துல புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா அவங்களுக்கு தனம், வாக்குஸ்தானம், பணம், அதாவது பேச்சு மூலியமா, மார்க்கெட்டிங் மூலியமாவோ அல்லது ஜோதிட துறையில இருக்க மூலியமாவோ ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அந்த தசாபுத்தியில ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். இவங்க பணம் சார்ந்து எடுக்கிற முயற்சிகள், பணம் சார்ந்து போடக்கூடிய தொழில்கள் எல்லாமே வெற்றி அடையும். லக்னத்துக்கு 3ல புஷ்கர நவாம்சம் பாதம் இருந்து அந்த கிரகம் வந்து இப்ப தசாபுத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னு வச்சீங்கன்னா கம்யூனிகேஷன் தொடர்பு சார்ந்த எல்லா விஷயமுமே உங்களுக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கும். இளைய சகோதர ஸ்தானம் வந்து ரொம்ப இவங்க அவங்க கிட்ட அட்டாச்மெண்டே இல்லைனாலும் அவங்க தேடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. லக்னத்துக்கு 4ஆம் பாதத்துல புஷ்கர நவாம்சம் இருந்ததுன்னா இவங்க பிறப்பாலேயே இவங்களுக்கு சொத்து சேர்க்கை எதுவுமே இல்லைனாலும் கூட அந்த தசாபுத்தி நடக்கக்குள்ள வீடு வாசல் வண்டி எல்லாமே அவங்களுக்கு அமையும். சுய சொத்துக்களை அதிகமா உருவாக்குவாங்க. புத்திநாதனை விட தசாநாதன் தசையே நடத்துது அப்படிங்கும் போது, இப்ப ஒரு குரு இருக்கு, 16 வருஷம் தசை நடத்த போது அது புஷ்கர நவாம்சத்துல இருக்குன்னா அதை விட யோகமான தசைங்கிறது வேற எதுவுமே கிடையாது. அதே போல இப்போ 5ஆம் இடத்துல ஒரு புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் எத்தனை சிக்கல் இருந்தாலும் அந்த தசாபுத்தி நடந்ததுன்னா அற்புதமா கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம அரசியல், கலைத்துறையில இருக்கவங்க, மீடியாவில இருக்கவங்க, ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மிகப்பெரிய உயரம், பேர், புகழ், பதவி, பணம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் ஈஸியா கிடைக்கும். பூர்வ புண்ணியம் சார்ந்து அவங்களுக்கு ஏதாவது அவங்களுடைய பேரண்ட்ஸ் வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலியமா ஏதாவது ஒரு ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும். இதே 6, 8, 12 இதுல பெருசா சொல்லப்படல. ஏன்னா அதுக்கு இணையான அது அவயோகத்தையும் செய்யுது, அல்லது சில தீமைகளையும் சேர்த்து செய்யுது, அல்லது முழுசாவே அது வந்து பெருசால பலன் கொடுக்கறது இல்லைங்கிறதுனால 6, 8, 12க்கு பெரிய அளவுல நம்ம யோகம்னு சொல்லிட முடியாது. 9ஆம் இடத்துல புஷ்கர நவாம்சம் அமையும் போது இந்த டிராவல் vlog எல்லாம் எடுப்பாங்க பாருங்க. அந்த டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. பூர்வீக சொத்துனால அனுகூலம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இவங்க வந்து செய்யக்கூடிய முயற்சி, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற திரிகோணத்திலேயே முதன்மை திரிகோணம்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவம். அந்த இடத்துல புஷ்கர நவாம்சம் அமையும் போது மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடியவங்களா இருப்பாங்க. 10ஆம் இடத்துல புஷ்கர நவாம்சம் அமையும் பொழுது கிரகம் வந்து தசாபுத்தி நடத்தும் போது மிக உயர்ந்த பதவிக்கு செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது நம்மளுடைய மூல நூல்கள்ல. 11ஆம் பாவத்துல புஷ்கர நவாம்சம் நட்சத்திரமோ அல்லது கிரகமோ அமையும் பொழுது அந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது தொழில்ல முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழிலாகட்டும் அல்லது அவங்க வேற ஏதாவது ஒர்க்ல கூட இருக்கட்டும், மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும், மிகப்பெரிய லாபம் ஈட்டுவாங்க. பொதுஜன தொடர்பும், அதாவது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய செல்வாக்குல இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கிரகம் லக்னத்துக்கு எந்த எந்த இடத்துல அந்த கிரகம் வந்து வலிமை பெற்று புஷ்கர நவாம்சத்துல இருக்கோ அந்த வேலையை அது அதிகமா செய்யுது. இப்போ உதாரணமா புதனோ கேதுவோ ஒரு புஷ்கர நவாம்சத்துல இருக்குன்னா அவங்க ஜோதிட தொழில்ல மிக சிறப்பான முறையில பெயரும் புகழும் எடுப்பாங்க. இப்ப ராகு கேது எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வீடு கிடையாது. அவங்க எந்த கிரகத்துல நிக்கிறாங்களோ, எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாங்களோ அது லக்னத்துக்கு எந்த இடமா வருதோ அதன் ரீதியா நன்மையை செய்வாங்க. அதே மாதிரி மாந்தி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு உபகிரகம் இருந்தாலும் மாந்தி பகவான் எந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல புஷ்கர நவாம்சத்துல நிக்கிறாரோ அந்த தொழில் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
அதுவும் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுலயும் சில விதிவிலக்குகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 6 8 12, 3 இல்ல 6 8 12 அப்படிங்கிற இடத்துல இந்த புஷ்கர நவாம்சம் ராசி கட்டத்திலேயோ நவாம்ச கட்டத்திலேயோ மறையக்கூடாது. ராசி கட்டத்துல 6 8 12ல மறைஞ்சிருந்தாலும் கூட நவாம்சத்துல நவாம்ச லக்னத்துக்கு 6 8 12ல மறையக்கூடாது. திதிசூன்ய அதிபதிகளோட சேர்ந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்த விஷயம், அதாவது அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு சனியுடைய பார்வையில சேர்ந்தோ அல்லது பார்வையிலேயோ இருந்தா அது யோகத்தை முற்றிலுமா குறைச்சிரும். நெக்ஸ்ட் எந்தெந்த மாதிரி எல்லாம் இருந்தா சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, லக்ன அதிபதி புஷ்கர நவாம்சத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதிக புகழையும் பேரையும் அள்ளி கொடுத்துட்டே இருக்கும். லக்னமே புஷ்கர நவாம்சம்னா அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல, அவர் லைஃப் லாங் பேரு புகழோட தான் வாழ போறாரு. இப்ப அடுத்தது லக்னத்துக்கு ரெண்டு, அதே வந்து இந்து லக்னமா அமையுது. இந்து லக்னம்ங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். பணம், புகழ், பேரு, குடும்பம், ஒரு நல்ல பேர் குடும்பத்தை கொடுக்கணும்னா அதுக்கு இந்து லக்னம் அவசியம். இது கிரகத்துடைய கதிர்களுடைய அடிப்படையிலையும் லக்னம் சந்திரனை பேசா வச்சு கணிக்கக்கூடியதுதான் இந்து லக்னம். இந்த இந்து லக்னத்துல ஒரு கிரகம் அமைஞ்சு, அதுவும் ஆட்சி உச்சமா அமைஞ்சு அது புஷ்கர நவாம்சத்துல இருந்தது அப்படின்னா 100% நீங்க கோடீஸ்வரர்களா ஆவீங்க. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். பணம், பேர், புகழ் சம்பாதிப்பீங்க. இன்னைக்கு எவ்வளவோ பேரு இருக்கிற இடம் தெரியாம இருந்து பெரிய உயரத்துக்கு வந்திருப்பாங்க. நாடே போற்றுற அளவுக்கு, ஊரே போற்றுற அளவுக்கு பெரிய மனுஷங்களா வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நேரடியா கிரகங்களுடைய தொடர்பு பெருசா இல்லாம இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு பார்த்திருக்கலாம். ஆனா மறைமுகமா அவங்களுக்கு இந்த புஷ்கர நவாம்சம் வேலை செய்யும். ஒரு புஷ்கர நவாம்சம் நட்சத்திரமானது இந்த ஆட்சி உச்சம் நட்பு கேந்திர திரிகோணங்கள்ல இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பான முறையில வேலை செய்யுது. எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள்னு பார்த்தா 1ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம், 4, 5, 9, 10. அதுவும் 10ல எல்லாம் இருந்ததுன்னா 4 10ல இருக்கும்போது உயர்ந்த பதவிகளுக்கு போறக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த 11ஆம் இடத்துல இருக்கும் போதும் 2ஆம் இடத்துல இருக்கும் போதும் இவங்களுக்கு தொழில் ரீதியா வரக்கூடிய லாபம், பெயர், புகழ், பொதுஜன தொடர்புங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சத்துல அமையுது, அந்த கிரகத்துக்கு உண்டான தசாபுத்தியும் நடக்குது. ஆனா அந்த பலனை என்னால பெருசா உணர முடியல, அல்லது கொஞ்சம் தீமையான பலன்களை உணர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க அதுக்கான தெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த தசையினால வரக்கூடிய தீமைகள் குறைஞ்சி நன்மைகளை நீங்க அதிகம் பார்க்கலாம். உதாரணமா சிவன் வழிபாடு, சூரியன் வந்து புஷ்கர நவாம்சத்துல இருந்து தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது நீங்க சிவன் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலோ, அல்லது மலை மீது இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு அதிகப்படியான முன்னேற்றம் கிடைக்கும். சந்திரன் இருக்கும்போது அம்பாள் வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு. புதன் ஒரு புஷ்கர நவாம்சத்துல இருக்கு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், வாக்குஸ்தானத்துக்கும் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சோசியல் மீடியாவில ட்ரெண்ட் ஆகிறதுக்கும் இன்னைக்கு புதன், அது ஜோதிட துறையிலையும் புதன் இல்லாம இருக்கவே முடியாது. அந்த புதன் இன்னும் ஸ்ட்ராங்கா செயல்படணும் அப்படின்னா அந்த தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அதனுடைய பலனானது இரட்டிப்பு மடங்கா கிடைக்குது.
குரு புஷ்கர நவாம்சத்துல அமைஞ்சிருக்குப்பா, நான் எந்த கோயிலுக்கு போலாம்னா திருச்செந்தூர் போலாம். ரொம்ப அருமையான ஸ்தலம். அங்க போயிட்டு வரும் பொழுது அந்த தசாபுத்தியினுடைய முழுமையான சுபத்தன்மையை அடையறதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவான் இருக்காரு அப்படின்னா காசி போறது நல்லது. இது ரொம்ப ரொம்ப பலனளிக்கக்கூடிய ஒண்ணு. ஏன்னா வழிபாடு முறைகள்னு பார்க்கும் பொழுது சனி பகவானுக்கு சனீஸ்வரர் திருத்தலத்தை விட காசி திருத்தலம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒண்ணு. அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது உங்க வேலை ரீதியாவோ உங்களுக்கு உடல்நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ கண்டிப்பா சரியாகி அடுத்த கட்ட நிலைக்கு நீங்க போவீங்க. ராகு கேதுவுக்கு நம்ம எப்பயும் சொல்லக்கூடிய திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் ஆகிய கோவில்கள் தான். அதே மாதிரி சுக்கிர பகவான் இருந்தாருன்னா ஸ்ரீரங்க வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒண்ணு. இப்போ இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சந்திரன் இருக்கிறதுலயே புஷ்கர நவாம்சத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும்னும், சத்பலம் பெற்ற கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்துல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி திதிஸ்தூனிய அதிபதியோ அவயோகியோ லக்னத்திற்கு ஆகாதவர்களோ 6, 8ஆம் அதிபதிகளோ புஷ்கர நவாம்சத்துல இருக்கும் பொழுது பெரிய அளவிற்கு நம்ம நற்பலன்களை பார்க்க முடியாது. அது நமக்கு கொஞ்சம் தொந்தரவு தரக்கூடியதா இருக்கும். இன்னொன்னு, 4ஆம் அதிபதி 5லயோ அல்லது 5ஆம் அதிபதி 4லயோ இருந்து அது புஷ்கர நவாம்சத்துல இருந்தாலும் மிகப்பெரிய பெயர் புகழை கொடுக்கும், சொத்து சேர்க்கையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க லைஃப்ல சொந்தமா நீங்க முன்னேறத்துக்கு என்ன வழியோ அது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி 10லயோ அல்லது 10ஆம் அதிபதி 9லயோ இருந்து புஷ்கர நவாம்சத்துல இருந்தா அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி கேந்திர ஸ்தானங்கள்ல முதன்மை ஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல புஷ்கர நவாம்சம் அமைஞ்சாலே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதுலயும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்து இது அமைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் ரெட்டிப்பு மடங்கள்ல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். உங்களுக்கு பூர்வீக ரீதியாவும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமா அமைஞ்சிரும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து நீங்களே சுயமா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய அமைப்புகள் அமைஞ்சிரும். இந்த மாதிரி லக்னங்கள்ல இயற்கையாவே உங்களுக்கு வந்து நீங்களே முன்னேறக்கூடிய வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கதவை தட்டும். ஒரு கோச்சாரத்துல உங்களுடைய ஜாதகத்துல ஒரு புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா கோச்சாரத்துல அந்த கிரகம் அதே இடத்துக்கு வரும் பொழுது இன்னும் பலன்களை ரெட்டிப்பு மடங்கா செஞ்சுட்டு போயிடுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒருத்தருக்கு முதல்ல முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, அவங்களுடைய குழந்தைங்களுக்கு உண்டான குழந்தைங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுலயே முக்காவாசி வேலை தேடி அலையிறவங்க, திருமணத்திற்காக அலையிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க தான் ரொம்ப அதிகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுல. இந்த விஷயங்கள் எல்லாமே ஒருத்தருக்கு நல்லபடியா அமையணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கிரக சேர்க்கை, ஏதாவது ஒரு கிரகம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா அது இந்த மாதிரியான யோக கிரகமான நட்சத்திரத்துல அமைஞ்சிருச்சுன்னா என்ன அவயோகி இருக்கட்டும், எந்த பிரச்சனைகள் இருக்கட்டும், ஆனா இந்த தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல பணம் வேணுமா பணம் கிடைக்கும், வேலை வேணுமா வேலை கிடைக்கும், குழந்தை வேணுமா குழந்தை கிடைக்கும், திருமணம் வேணுமா திருமணம் அமையும். இது எல்லாத்தையும் சீரும் சிறப்புமா செஞ்சு கொடுத்துட்டு அந்த ஜாதகரை ஒரு மகிழ்ச்சிகரமான நிலைக்கு கொண்டு வந்து உயரத்துல நிக்க வச்சிரும். இதே மாதிரி அவயோகம்னு சொல்லக்கூடிய, அதாவது நம்ம புஷ்கர நவாம்சத்துல இல்லாத நட்சத்திரங்கள்னு சொல்லியிருந்தோம். கேதுவுடைய நட்சத்திரங்களும் மிருகஸ்ரீஷத்தோட நட்சத்திரங்களும் அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரங்களும் சொல்லியிருந்தோம். இதுல குறிப்பிட்ட சில பாதங்கள் அவயோக புஷ்கர நவாம்சமா சொல்லப்படுது. இதுல ஒருத்தருக்கு வந்து நட்சத்திரங்கள் அமைஞ்சிட்டாலோ அல்லது லக்னாதிபதி அமைஞ்சிட்டாலோ அவங்க லைஃபே போராட்டகரமான ஒரு சூழ்நிலையா ஆகிவிடும். நம்ம மருதமலை குருஜி ஐயா கூட ஒரு சில சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்தை பத்தி பேசும்பொழுது இந்த ரேவதி நட்சத்திரத்தை பத்தி அதிகமா பேசியிருக்காரு. ரேவதி ஆயில்யம் சார்ந்த நட்சத்திரங்களை பத்தி ரொம்ப ரொம்ப அதிகமா சொல்லியிருக்காரு. அதை எல்லாமே நம்ம புஷ்கர நவாம்சத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குருமார்களுடைய அனுபவமும் நம்மளுடைய ஜாதக ரீதியா எடுக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சிகளும் சம்பந்தப்படுத்தி பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா மூல நூல்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அவ்வளவு அழகா ஒத்து போகுது. இருக்கக்கூடிய அவங்க நடைமுறையில இப்ப இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கை முறையானது எப்படி நகர்ந்துட்டு இருக்கு, இந்த புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் நின்னு தசாபுத்தி நடத்துச்சுன்னா அவங்களுக்கு முதல்ல என்ன செஞ்சுட்டு இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, இது முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் அவங்க எப்படி மாறுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வாட்ச் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் எல்லா இடத்துலயுமே வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது, அவர் தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யாராலையும் வந்து அதை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் அமைஞ்சு அது உங்க லக்னத்துக்கு கேந்திர கோணங்கள்லயோ ஒரு நல்ல இடத்துலயோ அமைஞ்சிட்டா உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இன்னைக்கு என்ன நிலை வேணாலும் இருக்கலாம், ஆனா அந்த கிரகங்கள் ஒரு தசாபுத்தி நடக்கும் பொழுது உங்களை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தியே தீருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கருத்தரங்கத்துல எனக்கு பேச வாய்ப்பளித்த நம்மளுடைய உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நேரலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தொகுப்பாளர்களுக்கும் அப்புறம் ஒளிப்பதிவாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.